ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடை போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் குரு வக்ர பெயர்ச்சி அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2025 பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் 117 நாட்களுக்கு, கிட்டத்தட்ட 117 நாட்கள், 15/10/2024லேருந்து 11/2/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு வக்ரகதியில் இயங்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் எந்த ராசிக்காரங்களுக்காக இருந்தாலும் சரிதான், அது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்க ராசியாதிபதியாக புதர் பகவான் வராரு. உங்களுடைய ராசி வந்து காலபுருஷனுக்கு 3ஆம் இடமாக வருது. இது வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க இருந்த எல்லா விஷயங்களும் செலவுகள் குறையும். முதல்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து செலவுகள் எல்லாம் கட்டுக்குள் வரும். ரைட்டுங்களா? உங்களுடைய ராசிக்கு 7க்கும் 10க்கும் உடைய ஒரு குரு பகவான் வந்து 12ஆம் இடத்தில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கும் வந்து அவர் பாதகாதிபதியாகவும் வருவார், தொழில்காரகனாகவும் வருவார். 7க்கும் 10க்கும் உடையவர் 12ஆம் இடத்தில் இருக்கும்போது இந்த இரண்டு வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையா கொடுத்துட்ருப்பார். சுப செலவுகள் நிறைய செலவு வந்திருக்கும். செலவுகள்லாம் ஓரளவு கட்டுக்குள் இனிமேல் வரக்கூடிய அமைப்பு. செலவு குறையும். வேலையில் இருந்த குழப்பம் தீரும். ஒரு வேலை செஞ்சுட்டு இங்கே வேலையில் வந்து நிரந்தரமாக இது இருக்குமா இல்லையா, இந்த வேலையில் ஏதாச்சும் சங்கடம் வருமா அப்படின்னு சொல்லலாம் இருக்கும். பயம் இருந்திருக்கும். வேலையில் சங்கடங்களும் உடலும் இருக்கும். அதே நேரத்தில் இதை போன்ற பிரச்சனைகள் வரும்போது அதிகமான செலவுகள், அதே நேரத்தில் அதிகமான மனச்சோர்வு இதெல்லாம் இருக்கும். இந்த இதில் இருந்தெல்லாம் நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க. உடல் மனம் ரெண்டும் தெளிவாக இருக்கும். உடலும் சரிதான், மனமும் சரிதான், தெளிவாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு ஆரோக்கிய குறைபாடு சின்ன சின்னதாக வந்து ஏதாச்சும் உடம்பு சரியில்லாமல் போகிறது அதே மாதிரிலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும். வாழ்க்கை துணை வழியில் வந்து ஆதாயம் இருக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஒரு ஆதாயம், நீங்கள் விரும்பின மாதிரி வந்து ஒரு ஆதாயமான விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கு இருக்கும். தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள் வழியில் வந்து சகாயம், ஆதாயம் சகாயம் ரெண்டுமே இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டதை வந்து அவங்க கொஞ்சம் செஞ்சு தருவாங்க. அவங்களால வந்து ஒரு நல்லது இருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கோ வேறு ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாத அல்லது வந்து உங்களை அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராத ஒரு விஷயத்தை வந்து இப்போ முக்கியத்துவம் தருவாங்க. அவங்களால வந்து ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். வாழ்க்கை துணையால் அனுகூலம், ஆதாயம் எல்லாமே இருக்குது.
தொழில் வகை கூட்டாளிகள், நண்பர்கள், இவங்களால் வந்து அனுகூலம் இருக்கும். அவங்க மூலிமா ஏதாச்சும் நீங்கள் ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள முன்னிறுத்தி நீங்கள் ஒன்று செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் செஞ்சு தருவாங்க. இப்போ நண்பர்கள்ட்ட வந்து நீங்கள் கேட்குறீங்க, ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறீங்கன்னா அந்த ஹெல்ப்லாம் முன்னால் இருந்து அவங்களே வந்து செஞ்சு தரக்கூடிய அமைப்பு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கும். குழந்தைகள் வழி அவங்களால வந்து இருந்த ஒரு விஷயங்கள் மாறுபட்டு நடக்கும். ஒரு படிக்கிறதுக்கோ அல்லது வந்து அவர்களுக்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள், திருமணமோ அல்லது வேறு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, படிக்கிறது, வேலை, அவங்களுக்கான திருமணம் அல்லது உங்களுக்கே குழந்தை சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் இருந்ததுலாம் அதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சின்னதாக சங்கடங்கள் அதே போலலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து தீர்வுக்கு வரும். அதனால் வந்து நீங்கள் மனசோர்வு அடைந்திருந்தீர்கள் இல்லையா, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மனசு வந்து சோர்ந்து போயிருக்கும், என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லாமல் அதன் மூலியமாகவும் நல்ல ஆதாயமான நம்ம மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு ஆதாயம்னா குழந்தைகளால் என்ன ஆதாயம் இருக்குது? நல்லா படிக்கிற பசங்க இருக்கிறாங்க, நல்லா மார்க் வாங்குவாங்க, நல்லா மார்க் வாங்குவாங்க, அதுதான் ஆதாயம், அதுதான் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நல்லா படித்து வந்து இந்த பையன் வந்து வரணும், இந்த பொண்ணு வரணும், இந்த பொண்ணுக்கு நல்லபடியாக வந்து ஒரு கல்யாணம் நடக்கணும், பையனுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், இதே மாதிரிலாம் நினச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் வந்து நல்லபடியாக நீங்கள் விரும்பின மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். அப்போ குழந்தைகள் வழியில் வந்து மகிழ்ச்சி இருக்கும். இது வரைக்கும் மதிக்காதவங்களாம் கூட வந்து மதிப்பான். அப்போ ஒரு கௌரவமோ மதிப்பு மரியாதை இதே மாதிரி விஷயம்லாம் வந்து அதிகமாகும், உயரும். என்னமோ நினச்சிட்டு இருந்தாங்க, பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரி, நான் கூட உங்களை தப்பாக நினச்சிட்டேன், இல்லை வந்து நீங்கள்லாம் என்ன செஞ்சிட போகிறீங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய நம்மளுடைய பையனை வந்து படிக்கிற வயசில் இருக்கிறான், ஒரு +2 படிச்சுட்டு இப்போ காலேஜில் சேர்றாங்க, இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து படிக்கிறதுக்கு போகிறாங்கன்னா மேல் படிப்பு இது மாதிரிலாம் போகிறாங்கன்னா இவர் என்ன பண்ணிவிடுவார் அப்படின்னு சொல்லி நினச்சவங்களுக்கு முன்னால் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு பெருசாக பெருமையாக சொல்லக்கூடிய அளவிலே வந்து அந்த குழந்தைகளை உயர்த்தி பார்ப்பீங்க. குழந்தைகள் வழியில் சொல்கிறோம். நீங்களே இப்போ வந்து ஒரு மத்தியமான வயதில் இருக்கிறீங்க, இதெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய புகழ் உயரக்கூடிய அளவுக்கு வீடு, வண்டி, மனை, வாசல்னு சொல்லக்கூடிய இந்த இதெல்லாம் வந்து வாங்கி இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமாக நீங்கள் ஒரு பெரிய விஷயத்தை வந்து நீங்கள் சாதிச்சிருப்பீங்க. அந்த சாதனைகளால் உங்களுக்கு வந்து இப்போது வந்து ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும். நான் சொல்ல புரியுங்களா? சராசரியான ஒரு மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து என்னென்னா ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கும்.
அல்லது ஒரு வண்டி வாங்கணும். அவங்கவுங்களுடைய நிலையை பொறுத்து, யாரையும் நான் வந்து உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசலாம். அவங்கவுங்களுடைய நிலையை பொறுத்து அவங்களுடைய நீண்ட நாள் கனவு, எண்ணம், அல்லது உங்களை சுற்றி இருப்பவர்கள் மதிக்கக்கூடிய அளவிலே அவங்கள வந்து ஒரு மரியாதையாக நடத்தக்கூடிய அளவில் வந்து இருக்கிறது வந்து இந்த வீடு, வண்டி வாகனங்கள், நிலம், சுக சௌரியங்கள், இதே போல் விஷயங்களை வந்து நீங்கள் ஒரு சுப செலவுகளை செய்து அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். நான் சொல்ல அப்படின்னா அப்போ வீடு, வண்டி வாகனங்கள்லாம் வாங்கியிருப்பீங்க. அதே போல் ஒரு மதிப்பு வந்து சேரும். சேமிக்கக்கூடிய அளவில் வந்து இப்போ வந்து பொருளாதாரம் கொஞ்சம் சீரான நிலையில் இருக்கும். இது வரைக்கும் நிறைய செலவு இருந்தது. அந்த செலவுகள்லாம் போய் இப்போ வந்து கொஞ்சம் சிக்கனமாக கடைபிடித்து நாம் வந்து கொஞ்சம் சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துடும். சேமிக்கிற அளவுக்கு வந்து ஒரு பணமும் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள், ஆசை, எண்ணம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இறைவனுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு இருக்குங்க. அருள் மட்டும் இல்லை, இறைவனோட அனுகூலமும் உங்களுக்கு நிறையா இருக்குது. அப்போ இறை அருள் பெற்ற ஒருத்தரை, இறை அனுகூலம் பெற்ற ஒருத்தரை வந்து யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. நீங்கள் நம்புறீங்க நம்புலங்கிறதெல்லாம் அடுத்தது. ஆனால் ஒரு இறைவன் வந்து ஒரு அனுகூலமான ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு தரத்துக்கு தயாராக இருக்கார் அப்படிங்கிறது தான் வந்து இதுக்கு அர்த்தம். அனுகூலம்னா என்ன? நாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை அல்லது எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து முயற்சி செய்து அந்த முயற்சி சிறிய அளவில் வெற்றி பெறுவது அனுகூலம். அதுதான் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது தான் அனுகூலம். அப்போ அவங்கவுங்களுடைய வயதிற்கு தகுந்த மாதிரி இந்த விஷயத்தை எடுத்துக்கணும். சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பொது பலன் தான். அதனால தான் அவங்கவுங்க வயதுன்னு சொல்கிறோம். மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து மாறுபட்டு நடக்கும், அவ்வளோதான். நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அமைப்பை பொறுத்து மாறுபட்டு நடக்கும், அவ்வளோதான். இப்படி இறை அனுகூலம் நிறைந்த ஒரு காலமாக தான் இந்த காலத்தை நீங்கள் எடுத்துக்கணும். சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சவங்க அது செய்ய முடியாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது, தள்ளி போய்கிட்டே இருக்குது. நானும் அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைக்கிறேன், அது நடக்க மாட்டாங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவங்க தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடக்கணும். இன்னொன்று சொல்கிறேன், வேறு ஏதாவது காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறவங்க வந்து இந்த காலகட்டத்தில் வந்து காரியத்தை, சுபகாரியங்கள்லாம் வந்து முடிச்சுக்கோங்க. உங்களுடைய அனைத்து வகையான சுபகாரியங்களும் இந்த காலகட்டத்தில் வந்து நிறைவேற்றிக்கிறது ரொம்ப நல்லது, நல்ல பலனை தரும்.
அப்போ சுபகாரியங்கள் நடப்பதற்கான தடைகள், தாமதங்கள் எல்லாம் விலகிடுது. செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் செய்வதற்கு முயற்சி செஞ்சிங்கன்னா அந்த முயற்சிகள்லாம் பலிதமாகும். நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து இந்த காலகட்டம் இருக்கும். எனக்கிட்ட வந்து அப்படி தான் சொல்லுவேன், இது மேஜிக். இது இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு மேஜிக், ஒரு கண்கட்டு வித்தை மாதிரி, என்ன நம்மளுக்கா இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைதியும் ஆனந்தமும் சந்தோஷம், இது எல்லாத்தையும் விட இந்த அனுபவத்தை வந்து நீங்கள் பூரிப்படைஞ்சிருவீங்க. ரொம்ப பெருசாக பூரிச்சிருவீங்க. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே பாராட்டி கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் தட்டி கொடுத்துப்பீங்க. அடாடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இந்த காலகட்டம் இருக்கும். மிதுன ராசிக்காரங்க இதை எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிக்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். பொதுவாக புதன், உங்களுடைய ராசியாதிபதி புதன், அவர் வந்து புத்திக்கும் அவர் தான் காரகம், கல்வி கேள்விக்கும் அவர் தான் காரகம், கணக்கு போடுறதுக்கும் அவர் தான் காரணம், மென்மையான உணர்வுகளை குறிக்கக்கூடிய விஷயங்களுக்கும் அவர் தான் காரகம். ஆனால் மிதுன ராசிக்காரங்களில் வந்து நிறைய பேர் நான் எல்லாருமே என்ன அந்த காரகத்தை பயன்படுத்துவாங்க, இல்லைன்னு சொல்ல, அப்படி தான் இருப்பீங்க. உங்களை நீங்களே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை வந்து நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். புத்தியை பயன்படுத்துறதை குறைங்க. எல்லாத்தையும் கணக்கு போட்டு இது இப்படி செஞ்சால் இப்படி வந்துடும், அப்படி செஞ்சால் இப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தியை பயன்படுத்துவதை குறைத்து உணர்வுபூர்வமாக, ஒரு மன ரீதியாக உணர்வுபூர்வமாக எந்த புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மிக சுலபமாக வெற்றியடையும். அந்த சந்தோஷத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். தான் என்ற எண்ணம் இல்லாமல் உங்களுடைய மதியுகத்தை, மதியை பயன்படுத்துவதை குறைத்து மனதை பயன்படுத்தும் பொழுது இது அனைத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பூரணமாக பூரிப்பாக வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க, அதை உணர்வீங்க. அறிவு வந்து நிறையா விஷயத்தில் வந்து அப்படிங்கிற ஒரு இடம் தான் வருமே தவிர நமக்கு கிடைச்சதை வந்து நம்மளால் அனுபவிக்கிறதுக்கு வந்து அந்த சந்தோஷத்தை ஏற்றுக்கிறதுக்கு வந்து மனசு கொடுக்காது சார். எல்லாருக்கும் அதுதான். அது வந்து கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். கால்குலேட்டட் மைண்டு, எதையும் வந்து கணக்கு போட்டு பார்ப்பீங்க. ஏன் இவர் நம்மகிட்ட பேசுகிறாரு, நம்மளால் ஏதாச்சும் அவருக்கு ஆக வேண்டியது இருக்குமோ அப்படின்னு நினைப்பீங்க. 10 ரூபா இருந்ததுன்னா அந்த 10 ரூபாயை வந்து இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை விடுறதுல வந்து நிறையா வந்து வீக்கானவங்க நீங்கள் தான். அப்போ புத்தி, அந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க, குறைந்த அளவிலே பயன்படுத்துங்க. புத்தியை எங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உணருங்க. உணர்வு பூர்வமான விஷயங்களை புத்திசாலித்தனமாக நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உணர்வு பூர்வமான விஷயங்களை உங்களால் அனுபவிக்க முடியாது. உணர்வுங்கிறது வேற, புத்திங்கிறது வேற. ரெண்டையும் போட்டு குழப்பியே உணர்வுபூர்வமான விஷயங்களை வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணுவீங்க, கையாளுவீங்க. புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டிய விஷயத்தை வந்து உணர்வுபூர்வமாக கையாளுவீங்க. இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் இவ்வளோதான். ஆனால் இந்த காலகட்டம் வந்து உணர்வுபூர்வமான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் செய்ய போகின்ற ஒரு விஷயத்தில் கிடைத்த ஒரு அனுபவத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு இன்பத்தை, உங்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய முக்கியமான தருணத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது வந்து எல்லாருக்கும் தருணம் தான். அந்த தருணத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் இது. அனுபவிக்கிறத விட்டுட்டு நாம் வந்து பின்னால் வந்து இதை நினச்சி பார்க்குறதெல்லாம் வந்து பெருசாக வந்து சந்தோஷப்பட முடியாது. பெருமைப்பட்டுக்கலாம், சந்தோஷப்பட முடியாது. பெருமை வேறு, சந்தோஷம் வேறு. 10 வயது பையன் ஒரு பெருசாக வந்து ஒரு ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துட்டான், அவன் படிக்கிற கிளாஸில் அவன் ஃபஸ்ட்டு அப்படின்னா அதை சந்தோஷமாக கொண்டாடணும். என்னால் எல்லாம் முடியும், நான் இதை விட பெருசாக சாதிப்பேன் அப்படின்னு சொல்லக்குள்ள அந்த சந்தோஷம் கொஞ்சம் குறைஞ்சிரும். சாதிங்க, சாதிக்க வேண்டிய வயசில் சாதிங்க, இன்னும் அடுத்தது சாதிப்போம் அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில், அந்த தருணத்தில் அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. மிதுன ராசிக்காரங்க நிறைய இடத்துல வந்து கோட்டை விடுறது இதுதான். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த 115 117 நாட்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் மிக நல்லபடியாக இருக்குது. அதை அனுபவபூர்வமாக, உணர்வுபூர்வமாக, மனப்பூர்வமாக அனுபவிங்கள். ஏற்று அதை சந்தோஷப்படுங்க, பூரிச்சு போவீங்க. மிதுனம் அதிர்ஷ்டம் நிறைந்தது, மேஜிக்கலான ஒரு நாள். மேஜிக் தான் இந்த காலங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேஜிக்கை காமிக்கும், வியப்பை காமிக்கும். மேஜிக்னால நான் வியந்து போகிறது தானே. அதே மாதிரி நீங்கள் எதிர்பாராததை எதிர்பாராத தருணத்தில் தரக்கூடிய விஷயங்கள். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.